மாதிரி ரேஷஸாக இருக்கட்டும், என்ன மாதிரி டெட் செல்ஸாக இருக்கட்டும் சரி பண்ணும். சார், இப்போ நான் வந்து ரெண்டு விஷயத்த பேசுகிறேன். ஒன்று வந்து எக்ஸ்டர்னல், கண்டிப்பாக இன்டர்னல்னு ஒன்று இருக்குது. இப்போ ஜிங்க் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஜிங்க் வந்து நேச்சுரலாக கிடைக்கிறது ப்ரமகிரானேட்டில் கிடைக்கும், மாதுளத்தில். இல்லைன்னா நீங்கள் ஜிங்கை வந்து மெடிசனாகவும் கொடுக்கலாம். ஜிங்க்ன்றது மெடிசனாகவும் கொடுக்கலாம், இன்டர்னல் மெடிசன் தெரிஞ்சவங்க கொடுக்கலாம்.
பீட்ரூட்டு, சவுச்சோ அதில் தான் இருக்குங்களா சார்?
இல்லை, அதிகமான ஜிங்க் வந்து ப்ரமகிரானேட்டில் இருக்குது சார். மொத்தத்தில் இருக்குது, ப்ரமகிரானேட்டில் அதிகமான ஜிங்க் இருக்குது. நீங்கள் ஒரு 4 ஃப்ரூட்ஸ் ஒரு ஜூஸை ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜிங்க் பிளட் தின் ஆகும். இது இல்லாமல் நான் வந்து ஒரு பொடி இருக்குது, நான் அந்த ஒரு பொடி கொடுக்குறேன். அந்த பொடியை சாப்பிட்டாலும் உங்கள் பிளட்டு தின்னாகும். அது வந்து நீங்கள் வார்ம் வாட்டரில் போட்டு ஜஸ்ட் லைக் காஃபியாக டீ சாப்பிடலாம்.
டோக்கன் வேணாமா கீழே
கீழே போய் தயவுசெய்து கொடுத்துட்டு போங்க. 3:30 உங்களுக்கு வைண்ட் அப் பண்ணும்போது எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அடுத்த லெவல் ஆஃப் நிறைய ஸ்லைடு நான் ப்ளே பண்ணியிருக்க மாட்டேன். நிறைய என்னோட அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சார், நீங்கள் ட்ரீட்மெண்ட் பட் அதோட கைண்ட்ஸ் எப்படி பிரிக்கிறது, அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, அந்த மாதிரி ஒரு தியரி வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தா கூட ஓகே.
எல்லாமே சொல்கிறேன் சார்.
நீங்கள் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டாக கூட ஷேர் பண்ணியிருந்தா கூட டைம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா டாக்குமெண்ட்டாக கூட ஷேர் பண்ணுங்கள்.
இல்லை, அதை சொல்லிடுறேன் நான்.
ஆ ஓகே. என்ன டைப் ஆஃப் அதோட ஃபில்ட்ரேஷன் எப்படி பண்ணணும், இப்போ என்னுடைய இது வந்து எந்த இதில் வருது, சார் எதில் வருது?
எல்லாமே சொல்கிறேன்.
காலைல ஃபோன் பண்ணி காசு இல்லைப்பா.